ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Hyderabadi chicken dum biryani எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பவுலில் ஆஃப் கேஜி சிக்கனை க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். கூடவே முக்கால் ஸ்பூன் பிரியாணி மசாலா, முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், கொஞ்சமாக சுருள் பட்டை. இதை வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நாலு ஸ்பூன் தயிர், ஆஃப் லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக பொடியை நறுக்குன மல்லி இலை, பொடியை நறுக்குன புதினா, கொஞ்சமாக ஃப்ரைடு ஆனியன். இதை வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிப்போம். எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் சிக்கனோட நல்லா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிப்போம். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கிறேன். அரிசி சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தண்ணி நம்ம அரிசிக்கு எடுக்கிற அளவை விடவே கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, கூடவே கொஞ்சம் மல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது தேவைக்களவு உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிப்போம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்க விடுவோம். தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய அரிசி இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ அரிசியை ஆட் பண்ணிவிட்டு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆகிற அளவுக்கு நம்ம விட்டுடுவோம். இப்போ ரைஸ் பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆகி வந்துருச்சு. இதை வந்து வடிகட்டிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு விட்டுடுங்க. இப்போ அரிசியெல்லாம் எடுத்தாச்சு. அடுத்தது ஒரு பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய ரைஸை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அரிசி சேர்க்கறதுனால நான் ஒரு லேயர் மட்டும் பண்ணியிருக்கேன். நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு மூணு லேயர் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ அரிசியெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஈக்குவல் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிப்போம். நெய் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரைடு ஆனியனை அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஃபுட் கலர் அப்படி இல்லைன்னா சாஃப்ரான் மில்க் இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு மல்லி புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு மேலே ஒரு மூடி போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விடுங்க. நல்லா சைடில் ஆவி வந்ததுக்கப்புறமா அது மேலே இன்னொரு வெயிட்டான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. டூ மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போது டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ரைஸ் எல்லாம் குக் ஆகி நல்லா வந்து கம கமன்னு மணமாக இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரைஸ் வந்து கொஞ்சம் கூட உடையில, கரெக்டான பதமாக வெந்து வந்திருக்கு. ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான ஸ்டேஜில் குக் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அது பர்ஃபெக்டாக வரும். நான் சொன்ன மெத்தட்லேயே பண்ணுங்கள், கரெக்டாக வரும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மசாலா எல்லாமே ரைஸ் கூட நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கும். நல்லா சாஃப்டாக அண்ட் மசாலா வந்து நல்லா பிடிச்சி வந்திருக்கும், பார்த்தாலே தெரியும். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. சூப்பரான ஹைதராபாத்தி dum biryani ரெடி.